அனைவருக்கும் வணக்கம். பள்ளிகளில் கல்விசார் கல்வி இணை நிகழ்வுக்கான நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாடு அரசால் வெளியிடப்பட்டது. ஒவ்வொரு கல்விசார் கல்வி இணை நிகழ்வின் போது பின்பற்ற வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகள் நமக்கு மொத்தம் இருபத்தி ஒன்பது பேஜ் பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் கல்வி சுற்றுலா, களப்பயணம், வெளிநாடு மற்றும் உள்நாட்டு சுற்றுலாவுக்கு மாணவர்களை அழைத்து செல்வதற்காக மேற்கொள்ள வேண்டிய முக்கிய வழிகாட்டு நெறிமுறைகள் என்னென்ன, அதற்கு எந்த அதிகாரியிடம் முறையாக அனுமதி பெற வேண்டும் என்பதை பற்றி பிற தகவலை இந்த வீடியோவில் கிளியராக பிடிஎஃபாக பார்த்துடலாம். இது நமக்கு இந்த பிடிஎஃப்பில் இருபதாம் பேஜில் கொடுத்துருக்காங்க. இதனுடைய பிடிஎஃப் இதனுடைய பிடிஎஃப் நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கிறோம். தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது போன்ற இன்னும் பல பயனுள்ள தகவல் செய்திகளை பெற நம்ம டெலிகிராம் குரூப்பில் இணைந்துக்கோங்க. டெலிகிராம் குரூப் லிங்க் வந்து நம்ம இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ கல்வி சுற்றுலா, களப்பயணம், வெளிநாடு சுற்றுலா மேற்கொள்வதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்னென்னு பார்த்துருவோம். பாடப்பொருளோடு தொடர்புடைய கல்வி முக்கியத்துவம் வாய்ந்த அருங்காட்சியகங்கள், கோளரங்கங்கள், நூலகங்கள், நினைவு சின்னங்கள், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள், புகழ்பெற்ற உயர்கல்வி நிறுவனங்கள், அறிவியல் மையங்கள், ஆராய்ச்சி மையங்கள் உள்ளிட்டவற்றை மாணவர்கள் நேரடியாக பார்வையிடுவதன் மூலமாக நிலைத்த கற்றல் அனுபவத்தினை பெறும் வகையில் திட்டமிடப்பட வேண்டும். கற்றல், கற்பித்தல், தேர்வு நடைமுறைகள் உள்ளிட்ட வழக்கமான கல்வி செயல்பாடுகளுக்கு எவ்வித இடையூறுமின்றி மாணவர்களை வயதுக்கேற்பவும் அவர்கள் பெற வேண்டிய கற்றல் அனுபவத்தினை அடிப்படையாக கொண்டும் சுற்றுலா கள பயணங்களை மேற்கொள்ளும் இடம் தெரிவு செய்யப்பட வேண்டும். மேலும் தெரிவு செய்யப்படும் இடத்தின் பாதுகாப்புத்தன்மை, அங்கு நிலவும் காலநிலை, சூழலியல் முக்கியத்துவம், வரலாற்று முக்கியத்துவம், அறிவியல், கலாச்சார பண்பாட்டு முக்கியத்துவம் ஆகியவற்றை ஒருங்கிணைக்க கருத்தில் கொண்டு சுற்றுலா செல்ல வேண்டிய இடம், பயணம் மேற்கொள்ளும் காலம் இறுதி செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இப்படி ஓரலாக கொடுத்துருக்காங்க. இது நல்லா பார்த்துக்கோங்க. மொதல் பாயிண்ட், எந்த ஒரு மாணவரையும் சுற்றுலாவில் பங்கேற்க கட்டாயப்படுத்தக்கூடாது. சுற்றுலா போகிறாங்கன்னா அந்த மாணவரை கட்டாயப்படுத்தக்கூடாது. மாணவர்களின் ஆர்வம், பெற்றோர்களின் விருப்பம் மற்றும் எழுத்துப்பூர்வமான அனுமதியுடன் மட்டுமே சுற்றுலா கள பயணத்தில் பங்கேற்கும் மாணவர்களின் பட்டியல் இறுதி செய்யப்பட வேண்டும். பெற்றோர்கிட்ட பெரிய விருப்பம், எழுத்துப்பூர்வமான அனுமதியோடு கூட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இவர் கல்வி சுற்றுலாவில் பங்கு பெறும் அனைத்து மாணவர்களிடமிருந்தும் சுற்றுலா செல்லும் போது பின்பற்ற வேண்டிய பாதுகாப்பு விதிகளுக்கு உட்பட்டு நடப்பேன் என்று ஒப்புதல் படிவத்தினை பெற்று பராமரிக்க வேண்டும். பத்து மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் வீதம் மாணவர்களுக்கு ஆண் ஆசிரியரும் மாணவிகளுக்கு பெண் ஆசிரியரும் பாதுகாப்பாக உடன் செல்லும் வகையில் பயணம் திட்டமிடப்பட வேண்டும். மேலும் சுற்றுலாவில் பங்கேற்கும் அனைவருக்கும் தலைமை ஆசிரியரின் கையொப்பத்துடன் கூடிய அடையாள அட்டை வழங்கப்பட வேண்டும். மாணவர் மற்றும் ஆசிரியர்கள் சுற்றுலாவின் போது அதை அணிந்திருப்பது கட்டாயமாகும். அதாவது ஐடி கார்டு எல்லா மாணவர்களும் அணிந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பத்து மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர், அதாவது மாணவர்களுக்கு ஆசிரியரும் ஆண் ஆசிரியரும் மாணவிகள் பெண் ஆசிரியரும் பயணத்துக்கு கூட்டு கொண்டு கூட்டு போகிறதுக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் முதலுதவி பெட்டி உள்ளிட்ட தேவையான அவசர காலங்களுக்கான மாற்று ஏற்பாட்டுடன் பயணம் திட்டமிடப்பட வேண்டும். சுற்றுலா பங்கேற்க மாணவர்களின் உடல்நிலை, அவர்கள் வழக்கமாக ஏதேனும் மருந்துகள் உட்கொள்பவர் எனில் அது குறித்த தகவலை பெற்றோர்கள் மூலமாக அறிந்து கொண்டு மாணவர்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி தரப்பட வேண்டும். தொடர் சிகிச்சை மேற்கொண்டு வரும் மாணவர்கள் சுற்றுலா மற்றும் களப்பயணத்திலிருந்து விலக்களிக்கலாம்.
சுற்றுலா களப்பயணத்தில் பங்கேற்பவர்கள் எவ்வித இடையூறும் இன்றி அனைவரும் அமர்ந்து பயணிக்கும் வகையில் போதுமான இருக்கை எண்ணிக்கையுடன் கூடிய தகுந்த வாகன வசதி ஏற்படுத்த வேண்டும். வாகனம் மற்றும் வாகன இயக்குபவரின் உரிமம் நடைமுறையில் இருப்பதையும் மாற்று ஓட்டுநர் உள்ளிட்ட ஏற்பாடுகள் அனைத்து முறையாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதையும் உறுதி செய்யப்பட வேண்டும். சுற்றுலா களப்பயணம் மேற்கொள்ளப்பட உள்ள விவரம் தொடர்புடைய மாவட்ட உள்ளூர் நிர்வாகத்திற்கு முன்கூட்டியே தெரிவித்திட வேண்டும். மாணவ மாணவியர்கள் தங்குவதற்கு தனித்தனியே உரிய வசதிகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். மாணவர்களுடன் ஆண் ஆசிரியரும் மாணவிகளுடன் பெண் ஆசிரியரும் கட்டாயமாக உடன் தங்கி பாதுகாப்பினை உறுதி செய்வதுடன் எந்த ஒரு மாணவரையும் தனியே தங்க அனுமதிக்க கூடாது. சுற்றுலா களப்பயணத்தில் பங்கேற்கும் ஆசிரியர்கள் மாண மாணவர்கள் மிகுந்த கண்ணியத்துடனும் பயணத்தின் நோக்கத்திற்கு குந்தகம் விளைவிக்காமலும் நடந்து கொள்வதில் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். சுற்றுலா களப்பயணம் மேற்கொள்ளும் நிகழ்வில் எவ்வித நிதிசார் முறைகேடுகளும் இடமளிக்காத வகையில் தலைமை ஆசிரியர் சுற்றுலாவை திட்டமிடப்பட வேண்டும். இங்கே ஒரு முக்கியமான பயன் பாருங்க. கல்வி சுற்றுலா களப்பயணத்தின் போது நீர்நிலைகள், குளங்கள், அருவிகள் போன்ற பகுதிகளுக்கு அருகில் எக்காரணம் கொண்டு மாணவர்களை அழைத்து செல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீர்நிலைகள் இருக்கிற இடத்துக்கு மாணவர்களை அழைத்து செல்லக்கூடாது. ஒரு சுற்றுலா களப்பயணத்தின் போது மாணவர்கள் தங்குமிடம், உணவு வசதி, முறையான முதலுதவி முதலீட்டிற்கான ஏற்பாடுகளை முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு அனைத்து வகையிலும் பாதுகாப்பினை உறுதி செய்திடல் வேண்டும். தலைமை ஆசிரியர் சுற்றுலா களப்பயணம் மேற்கொள்ள முன் அனுமதி கோரும் விண்ணப்பத்துடன் இந்நிகழ்வில் பங்கேற்க இசைவு தெரிவித்துள்ள மாணவர்களுடன் பெற்றோரிடமிருந்து பெறப்பட்ட எழுத்துப்பூர்வமான ஒப்புதல் கடிதங்களின் நகல்கள் மற்றும் சுற்றுலா களப்பயணம் மேற்கொள்வதற்கான நிபந்தனைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது என்பதை சான்று ஆகியவற்றை இணைத்து சமர்ப்பிக்க வேண்டும். மேற்கண்டுள்ள நெறிமுறைகளை பின்பற்றி சுற்றுலாவிற்கான முன் திட்டமிடுதல் வேண்டும். பின்வரும் பத்தி நாலு புள்ளி ஒன்று மற்றும் நாலு புள்ளி ரெண்டு தெரிவிக்கப்பட்டுள்ளவாறு உரிய அலுவலரிடம் முன் அனுமதி பெறப்பட வேண்டும். யார்கிட்ட அனுமதி பெறணுங்கிறத நாலு புள்ளி ஒன்று நாலு புள்ளி ரெண்டு அதை கீழே கொடுத்துருக்காங்க. இதை முடிச்சுட்டு அதை பார்த்துருவோம். அப்புறம் பதினேழாம் பயன் பாருங்க. சுற்றுலா களப்பயணத்திற்கு தலைமை ஆசிரியர், தலைமை ஆசிரியர் அங்கீகரிக்கப்படும் ஆசிரியர்கள், ஆசிரியர்களை முழு பொறுப்பாவர். வெளிநாடுகளுக்கு சுற்றுலா திட்டமிடும் நேர்வுகளில் மாநில மத்திய அரசுகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ள சுற்றுலா நிர்வாகத்தின் மூலமாக பயணம் திட்டமிடப்பட வேண்டும். மேலும் உள்நாட்டு சுற்றுலாவிற்கு பின்பற்ற வேண்டிய அனைத்து வழி வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளிநாட்டு சுற்றுலாவுக்கு பொருந்தும் சொல்லியிருக்காங்க. உள்நாட்டு சுற்றுலா களப்பயணத்திற்கு முன் அனுமதி வழங்கும் அலுவலர்கள், உள்நாட்டு சுற்றுலானாலும் சரி வெளிநாட்டு சுற்றுலானாலும் சரி இந்த வழிகாட்டு நெறிமுறை தான் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து உள்நாட்டு சுற்றுலா அல்லது கள களப்பயணத்தின் போது முன் அனுமதி பெற வேண்டிய அலுவலர்கள், அதாவது நாலு புள்ளி ஒன்று நாலு புள்ளி ரெண்டுன்னு சொன்னோம்ல, அதை இப்போ பார்க்க போகிறோம். நாலு புள்ளி ஒன்றுங்கிற பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உள்நாட்டில் சுற்றுலா பயணம் அல்லது களப்பயணம் மேற்கொள்ளும் போது தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளாக இருந்துச்சுன்னா மாவட்ட கல்வி அலுவலர், அதாவது தொடக்க கல்விக்கு ரிலேட்டடாக மாவட்ட கல்வி அலுவலர் வந்து கையொப்பம் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் அனைத்து வகை தனியார் பள்ளிகளுக்கு வந்து மாவட்ட கல்வி அலுவலர் தான் தனியார் பள்ளிகளுக்கு உரியவங்க. அப்புறம் அரசு உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகள்னு பார்த்தீங்கன்னா முதன்மை கல்வி கல்வி அலுவலர் சிஇஓன்னு சொல்லுவாங்க, முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட நம்ம கையெழுத்து வாங்கணும். எந்தெந்த பள்ளிகளுக்கு யார் யார்கிட்ட முன் அனுமதி வாங்கணுங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து வெளிநாட்டு சுற்றுலா அல்லது களப்பயணத்தின் போது முன்மதி முன் அனுமதி வாங்குற அலுவலர் யார் பார்த்தீங்கன்னா தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் வந்து தொடக்க கல்வி இயக்குநர்கிட்ட நம்ம வந்து முன் அனுமதி பெறணும். அனைத்து வகை தனியார் பள்ளிகளும் வந்து தனியார் பள்ளிகள் இயக்குநர்கிட்டையும், அரசு உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் வந்து பள்ளி கல்வி இயக்குநர்கிட்டையும் நம்ம வந்து முன் அனுமதி வாங்கணும்.
இந்த வீடியோ கல்வி சுற்றுலா, களப்பயணம் மற்றும் வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சுற்றுலா அழைத்து செல்லும் மாணவர்களுக்குரிய வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுத்துருக்காங்க. இது நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இது ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் தேவையான வீடியோ தான். இந்த வீடியோ வந்து Telegramல கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க அதில் போய் இந்த பிடிஎஃப் எடுத்துக்கோங்க. இதை வந்து உங்களுக்கு மற்ற ஆசிரியர்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.